இன்றைய வசனம் ஏசாயா 62ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீ தேடிக் கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரமென்றும் பெயர் பெறுவாய். அன்பிற்குரியவர்களே, உங்களுடன் பழகியவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இப்பொழுது நீங்கள் வேண்டாதவர்களாய் மாறிவிட்டீர்களா? உங்களை யாரும் தேடுவதில்லையா? உங்களை ஒரு பொருட்டாகவே நினைப்பதில்லையா? வருந்த வேண்டாம். வெகு சீக்கிரத்திலே உங்களை காயப்படுத்தி வெறுத்து ஒதுக்கிய ஜனங்கள் உங்கள் முன் பணிவார்கள். அதற்கு உங்களிடம் இருக்க வேண்டியது இறைவன் மீதுள்ள அச்சமும் தன்னம்பிக்கையும் தான். எல்லோரும் உங்களை தேட வேண்டுமென்றால் அதற்கு நீங்கள் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற வேண்டுமென்றால் தன்னம்பிக்கை உங்களிடம் இருக்க வேண்டும். நாம் பலமுறை வாழ்க்கையில் தோற்று விடுவோமோ என்ற பயத்தினால் நம்முடைய கனவுகளை நோக்கி செல்வதில்லை. அந்த பயத்தினை முறியடிக்க தன்னம்பிக்கை தேவை. எல்லோர் வாழ்க்கையிலும் அனுபவிக்கும் ஒரு உணர்வு தோற்று விடுவோமோ என்கிற பயம். அந்த பயத்தை தோற்கடிக்கும் வரை நாம் நம் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஒரு மனிதனின் வெற்றி, உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அனைத்திற்குமே தன்னம்பிக்கை அவசியம். தன்னம்பிக்கை உள்ளவர்களால் ஏமாற்றங்கள், தோல்வி, நேர்மறை மற்றும் எதிர்மறை உணர்ச்சிகளை கையாள முடியும். நாம் பேராற்றல் படைத்தவர்கள் என்பதை உணர்ந்த அனைவரும் வாழ்க்கையில் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செல்லும் பாதை கற்களும் முட்களும் நிறைந்ததாய் இருக்கலாம். நிலாவை தொட தாவி எழும் அலைகடலாக இருக்கலாம். இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்று சிரமம் பார்க்காமல் தன்னம்பிக்கையுடன் வாழ்கிறார்கள், சாதிக்கிறார்கள். நம்பிக்கை அவர்களை இயக்கி செல்கிறது. வெற்றியாளர்கள் அனைவரும் பயம் என்னும் இரும்புச் சங்கிலியை தகர்த்தெறிந்துவிட்டு கம்பீரமாக முயற்சி செய்வதால் அவர்கள் எப்பொழுதும் நெஞ்சை நிமிர்த்தி நேர்கொண்ட பார்வையுடன் பயணிக்கிறார்கள். பயம் அவர்களை பார்த்து பயந்து ஓடிவிடும். தன்னம்பிக்கை உள்ள ஒரு மனிதனிடம் சோம்பேறித்தனம் அவர்கள் கால் விரல் பட்டு நசுங்கி காணாமல் போய்விடும். புத்துணர்ச்சியும் விடாமுயற்சியும் அவர்களுடன் கொஞ்சி விளையாடும். உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் 100% சரியானவர்கள் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் இருக்கும் திறமைகளை கண்டறியுங்கள். உங்களை பற்றி குறைவாக பேசுபவர்களை ஒதுக்கிவிடுங்கள். உங்கள் அருமை உங்களுக்கு தெரிந்தால் போதும். எப்பொழுதும் சந்தோஷமாக உங்களை பற்றி உயர்வாக நினைக்க பழகுங்கள். செய்து முடிக்கப்படும் மாபெரும் சாதனைகள் அனைத்தும் செய்ய முடியாதவைகள் என்று முதலில் பலரால் நிராகரிக்கப்பட்டவைதான். அதை முயன்று பார்ப்பவர்கள் சாதனையாளர்கள் ஆவார்கள். உங்கள் இலக்கை மாற்றாதீர்கள். அதை சாதிக்க நினைக்கும் வழியை மாற்றி வெற்றி அடையுங்கள்.
உறுதி கொண்டவர்கள் தாழ்ந்ததாக சரித்திரமில்லை. உயர்ந்து விளங்கினார்கள் என்பதற்கு மட்டுமே சான்று உண்டு. லட்சியங்களை உரக்கச் சொல்லுங்கள். தனிமையில் இருக்கும்போது நீங்கள் என்ன ஆக வேண்டும், எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என வாய்விட்டு உரக்கச் சொல்லி பாருங்கள். நாம் அனைவரும் சாதிக்க பிறந்தவர்கள். மற்றவர்களைப் போல வாழ கடவுள் நம்மை படைக்கவில்லை. நமக்கென்று ஒரு திறமையையும் வாழ்க்கையும் கடவுள் கொடுத்திருக்கிறார். அதை உணர்ந்து உங்கள் மேல் நம்பிக்கையை கொள்ளுங்கள். நிமிர்ந்து நின்று சாதிக்க புறப்படுங்கள். தன்னம்பிக்கையை நீங்கள் எந்த வயதிலும் வளர்த்து கொள்ள முடியும். இது பெரியோர்களிடமும் இளைஞர்களிடமும் ஏன் குழந்தைகளுக்குள்ளும் புதைந்து கிடக்கிறது. அதை வெளிக்கொண்டு வர சிறிது முயன்றால் போதும், அதுவே பழக்கமாகிவிடும். நீங்கள் என்னவாக நினைக்கிறீர்களோ அதுவாகவே மாறுகிறீர்கள். நீங்கள் பலவீனமானவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தால் நீங்கள் பலமற்றவர்களாகி விடுவீர்கள். மாணவர்கள் தேர்வில் தோல்வி அடைந்து விட்டாலோ, நினைத்த படிப்புக்கு இடம் கிடைக்கவில்லை என்றாலோ கவலை கொள்ளாமல் அடுத்து என்ன செய்யலாம் என்று துணிந்து செயல்பட வேண்டும். தொழிலில் தோல்வியுற்றாலோ, வேலை இழந்து விட்டாலோ தவறான முடிவுகளை எடுக்க தேவையில்லை. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் வெற்றி உறுதி. யானைக்கு பலம் தும்பிக்கையில் என்றால் மனிதனுக்கு பலம் தன்னம்பிக்கையில் என்பார்கள். தோல்வி உன்னை துரத்துகிறது என்றால் வெற்றி உன்னை நெருங்குகிறது என்று பொருள். ஜெபம். தகப்பனே, இனி நீ தேடப்படுவாய் என்றீரே. நான் யாருக்கும் வேண்டாதவளாய் வேண்டாதவனாய் தூக்கி எறியப்பட்டு விட்டேன் இறைவா. வியாதியால் அவதிப்படுவதால் யார் கண்களுக்கும் நான் தெரியாமல் போய்விட்டேன். கடனாளி ஆனதால் என்னை தேடி உறவு கொண்டாட யாரும் வருவதில்லை. என் கணவரின் இழப்பினால் கேட்பாரற்ற குடும்பம் என்று ஒதுக்கி வைக்கின்றனர். இவற்றையெல்லாம் நான் கண்ணீரோடு ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து வருகின்றேன் இறைவா. என்னை கண்பாரும். இவர்கள் முன்பு என் தலையை உயர்த்தும். என்னை ஒதுக்கி வைத்தவர்கள் முன்பு வெற்றி பெற்று அனைவராலும் தேடப்படுபவனாய் தேடப்படுபவளாய் என்னை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.